For
Cultivation.
cultivation, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் எங்கே தோற்று போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் தோத்துறாங்க. நல்லா பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிட்டு கடைசியாக விற்க முடியாமல் தடுமாறும். இப்போ என்ன பண்ண, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மார்க்கெட் அதை ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் தொழில் நீங்கள் ஆரம்பிக்கணும், சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ முக்கியமான சொல்கிற மாதிரி அதை நோட் பண்ணிக்கேன். இந்த ஸ்பானிங்கில் கழுவிட்டு என்ன பண்ணணும், அதை வந்து நான் நல்லா ஸ்டெரிலைஸ் பண்ணிடணும். ஸ்டெரிலைஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் அதில் வந்து இந்த மைசிலியல் பிட்டு எங்கே கிடைக்குன்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் தான் நாங்கள் மோஸ்ட்லி வாங்குவோம். ஏன்னா யூனிவர்சிட்டியில் தான் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பேத்தாலஜியில் தனியாக மஷ்ரூம் யூனிட் வச்சுருக்காங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விதை இதை கொடுக்குறாங்க, வித்து கொடுக்குறாங்க. அந்த வித்தை வாங்கிட்டு என்ன ஒரு பிட்டு உள்ள போட்டு நீங்கள் உள்ளே வச்சிடணும். வச்சுட்டிங்கன்னா வச்சுட்டு என்ன பண்ணணும்,